ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சுடி டாப்பு நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் லைவில். அப்புறம்தான் ஒரு சின்ன ஒரு எனக்குள்ளே ஒன்று தோணுது. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் தம்ப்லைன் பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. அது என்னன்னா இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த டாப்பு வந்து நெக்கும் ஃப்ரண்ட்டு நெக்கும் பேக்கு நெக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி இது ஒரு வீடியோவாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்னென்னா இந்த வீடியோவில் என்னுடைய எனக்கு கொஞ்சம் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் வீடியோ லைவில் போடும்போது ஒரு சிஸ்டரோ இல்லை பிரதரோ தெரியல எனக்கு, அவங்க ஐடி கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, என்னுடைய பொண்ணுக்கு கேன்சர், எனக்கு உங்கள் ஹேர் தர முடியுமா அப்படின்னு சொல்லி, என்னுடைய முடியை தர முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் அப்போ வந்து வீடியோ போட்ட புதுசுன்றதுனால நான் வந்து எல்லோரும் மெசேஜ் பண்ணுற மாதிரி அவங்க என் முடியை பார்த்து பண்ணுறாங்களோன்னு நினச்சி, எனக்கே இருக்குது கொஞ்சம் முடிதாங்க, எனக்கு இது வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி சொல்லி, தப்பாக எதுவும் சொல்லலை, இதுதான் சொன்னேன். அவங்க சரின்னு அதுக்கப்புறம் ஒன்றும் ரிப்ளை பண்ணல. திருப்பியும் ஒரு நாள் 2 நாள் விட்டு திருப்பியும் அதுமாரி மெசேஜ் பண்ணாங்க. அப்பயும் அதே பதில் தான் சொன்னேன் நான் அவங்கக்கிட்ட. நான் கொடுக்குறேன்னு சொல்லலை, கொடுக்கலன்னு சொல்லலை. ஏன்னா எனக்கு அது தெரியல, எல்லோரும் மெசேஜ் பண்ணுற மாதிரி நான் வந்து நினச்சிட்டேன். அதனால் வந்து எனக்கு அதை பற்றி தெரியல. இப்போ வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நான் வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் வந்து மொட்டை அடிக்கிற மாதிரி நான் வீடியோ பார்த்தேன். என்ன மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்புறம் பார்த்தா ஹேர் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்குற மாதிரியும் இல்லை ஃபுல்லாக கொடுக்குற மாதிரியும் நான் வீடியோ பார்க்கும்போது அப்போ தான் சொன்னாங்க, கேன்சர் பேஷண்ட்டுக்காண்டி முடியை வந்து டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவில் ஒரு பாப்பா வந்து சொல்லும் போது கேட்டேன். பாதியாக கொடுக்கறத விட முழுசாக கொடுத்தா நல்லது இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டை அடிக்கிற அண்ணங்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, என்கிட்ட கேட்டதும் அந்த போல் தான் கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுலேருந்து எனக்கு 2 நாளாக எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நம்ம வந்து அதனுடைய சீரியஸு தெரியாமலே நம்ம அதை பேசிட்டுமே ஒன்றும் சொல்ல, எனக்கே இருக்குது கொஞ்சம் முடிதாங்க கொட்டுதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக அது இப்போ நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முடி வந்து வளர்ந்துரும், ஆனால் அவங்களுக்கெல்லாம் வளராது. அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து முடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை 2 நாளாக எனக்கு வந்து மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது எப்படி வந்து அவங்களுக்கு திருப்பி நம்ம காண்டாக்ட் பண்ணி டொனேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க வீடியோவிலே கூட போய் பார்த்தேன். எனக்கு அது ஒன்றும் ஐடியா தெரியல. சரி, எதுக்கு அவங்க வீடியோவில் போய் பார்ப்போம், நம்மளுக்கு தான் வந்து லைவில் வந்து கேட்டாங்கல்ல, அதுமாரி நம்ம வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு, அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி லைவ் போடும் போதும் நான் அதை தான் சொன்னேன். அதுமாரி இந்த வீடியோவிலையும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா லைவு பார்க்க முடியலன்னா நான் இந்த வீடியோவில் தம்ப்லைனும் அப்படி தான் வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே, நான் தச்சுக்கிட்டே தான் நான் வந்து அந்த என்னுடைய முடியை கொடுக்க ஆசை, எனக்கு முடியை கொடுக்கறதுக்கு ஆசை, கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்னுடைய முடியை கொடுக்க ஆசை அப்படின்றத என்னுடைய தம்ப்லைன்லேயும் நான் அப்படி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதை பார்த்துட்டு வந்து கேட்பாங்க, என்னுடைய வீடியோவை பார்ப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்படி யாராவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் இன்றைக்கி நைட்டு நான் லைவு போடுறேன், அதில் பாருங்கள். பார்த்துட்டு வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் வேறு யாராவது நீங்கள் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு என்னுடைய முடியை கொடுக்க நான் முழு சம்மதத்தோடு நான் கொடுக்குறேன். அதுமாரி வந்து ஒரு சிலர் வந்து இல்லை அது போலியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி லைவில் போடும்போது ஒரு பிரதர் சொன்னார், இல்லை அது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து என்னுடைய முடி யாராவது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இதை வந்து சொல்லிகிட்ருக்கேன். ப்ளீஸ் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலோ இல்லை உங்களுக்கு தேவைன்னாலோ கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு வீடியோவில் எப்படி பேசணும் அப்படின்றது தெரியல. ஆனால் அதுக்காண்டி பேச தெரியல அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு லாங் வீடியோ போட்டு நான் வந்து பேசுகிறேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கே நான் கொஞ்சம் திணறி தான் பேசுவேன். அது மாதிரி ஒரு 10 நிமிஷம் 9 நிமிஷம் வீடியோக்கெல்லாம் வந்து நான் கொஞ்சம் பேசணுன்னா எனக்கு என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல, எப்படி பேசணும்னு கூட தெரியல. அதனால தான் இதுக்கப்புறம் வந்து என்னுடைய மனசு மாறாது. நான் முடிவு பண்ணிட்டா நான் அது வந்து கண்டிப்பாக செய்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வீட்டில் கூட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் கேட்கல, என் பிள்ளைகிட்டையும் நான் கேட்கல, யார்கிட்டையும் கேட்காமலே தான் நானாக எடுத்த முடிவு. ஏன்னா என் முடிவுக்கு வந்து அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து முடி மொட்டை அடித்தாலோ முடியை கட் பண்ணி கொடுத்தாலும் நமக்கு வளர்ந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னும் போது அவங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு கஷ்டமும் கிடையாது. எனக்கு கொடுக்கணுன்ற ஆசை வந்தது, அதுக்காண்டி தான், அந்த எண்ணத்துக்காண்டி தான். கண்டிப்பாக வந்து யாராவது என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அது உண்மையான பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். என்னுடைய ஹேர் மட்டும் இல்லை, என்னை பார்த்ததுக்கு அப்புறமாவது யாராவது கண்டிப்பாக அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்கு முன் வருவாங்கல்ல, அதுக்காண்டி தான். அதுக்காண்டியே நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்னுடைய இந்த முடிவை பார்த்து யாராவது அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களையும் ஹெல்ப் பண்ண வைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து தெரியாமல் போகிறதுனால தான் என்ன மாதிரியே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கல்ல, அதில் ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பீங்கள்ல, அவங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, இந்த மாதிரி ஹெல்ப்பு கேட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை சொந்தத்துலேயோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய முடியை நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த உதவி மட்டும் பண்ணால் போதும். ஏன்னா நான் 2024இல் நான் எடுத்த முடிவு, 2025இல் கண்டிப்பாக யாருக்காவது என்னுடைய ஹெல்ப்பு கண்டிப்பாக பண்ணுவேன், தேவைப்பட்டால் கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு யாருக்காவது ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்காண்டி ஒரு thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இது ஷேர் பண்ணதுக்கு, அதுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு thanks பண்ணிக்கிறேன், thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுறவங்களுக்கும் ஒரு thanks. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்லேயே சொன்னேன், ஹாப்பி நியூ இயரு. 2024 எப்படி இருந்ததோ தெரியாது, 2025 எல்லாருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயராக இருக்கணும். இனிய புத்தாண்டாக இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக ரன் பண்ணுங்க.